சென்னையில் F1 car பந்தயம் மக்கள்கிட்ட வந்து கடந்த ஒரு 2-3 மாதங்களாக இதை பற்றிய செய்தியை போட்டுகிட்டே இருக்காங்க. அது எப்படி அந்த இடத்துல நடத்த அனுமதிச்சாங்கன்னு தெரியல. ஏதாவது பொதுக்கூட்டம் நடத்தினா கொடி கட்ட கூட அந்த ரோட்டில் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் காமராஜர் சாலை அப்படிங்கிறதுல எந்த விதமான ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ சாலை மறியலோ எதுவுமே நடத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்குது. அந்த காமராஜர் சாலையில் இந்த பந்தயம் எப்படி அனுமதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. மேற்கொண்டு பக்கத்தில் ஓமந்தூரார் மருத்துவமனை இருக்குது. அவசரமான ஆம்புலன்ஸ்கள் அந்த வழி தான் வரணும். அங்கே போய் பார்த்தா அந்த ரோடையே ஒரு கிரவுண்ட் ஆக்கிட்டாங்க. அந்த ரோடையே தனியாக வேலி போட்டு அது போட்டு ஏதோ இராணுவ பாதுகாப்போடு நடக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அண்ணா சாலையில் நடத்தணுங்கிறது ஏன் கட்டாயம்னு தெரியல. இதை நீங்கள் மகாபலிபுரம் பக்கத்தில் போயோ அல்லது ஸ்ரீபெரும்புதூர் தாண்டியோ எங்கேயோ போய் கூட நடத்தியிருக்கலாம். ஏற்கனவே கார் பந்தயங்கள் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் நடத்தப்பட்டிருக்கு. இதை அண்ணா சாலையில், அதுவும் ஓமந்தூரார் மருத்துவமனை மக்களுடைய உயிர் காக்கிற ஒரு பல்நோக்கு உயர் மருத்துவமனைக்கு பக்கத்தில் இதை நடத்துறதுனால எவ்வளோ பாதிப்புகள் வரும். திடீர்னு ஒரு உயிருக்கு போராடி அந்த வழியில் கூட்டக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸு தடுத்து நிறுத்தப்படுங்கிறது உண்மையா இல்லையா? அந்த ஆம்புலன்ஸுக்கு வேறு வழியில் சுற்றி அனுப்புவீங்களா? இன்றைக்கி காமராஜர் சாலையில் உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்குது. அங்கே எந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் எந்த விளையாட்டுக்கும் நடத்தக்கூடாது, சுதந்திர தின விழா பேரணியை தவிர அப்படிங்கிற நிலையில் இது அந்த பகுதியில் நடத்துகிறீங்க. இது மிகப்பெரிய அராஜகம். இதனால் எந்த பயனும் இல்லை. இங்கே பள்ளிக்கூடங்களில் சம்பளம் போட முடியலை, பல்கலைக்கழகங்களில் சம்பளம் போட முடியலை, பல்வேறு உறுதிமொழிகளை அரசு ஊழியர்களுக்கு நிறைவேற்றி தர முடியாத அரசு இந்த விளையாட்டு போட்டியை ஒரு ஷோவாக நடத்தி இதன் மூலம் ஒரு நிதி திரட்டை யாருக்கு கொடுக்க போகிறீங்க? இதன் மூலம் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்துறதுக்கு தனியாருக்கு இதனுடைய கான்ட்ராக்டை கொடுத்து அவங்களே நடத்துகிறாங்க. அவங்களே நடத்துகிறாங்கன்னா அவங்க ஏன் மவுண்ட் ரோடு நடத்துகிறாங்க? அவங்க நடத்துறதுனால இப்போ இன்றைக்கி மக்களுக்கு என்ன, இதனால் என்ன பெரிய பிரயோஜனம் இருக்கக்கூடியது வகையில் ஏதாவது இதில் இருக்கா? இது மிகப்பெரிய கண்டனத்துக்குள்ளானது. இது வந்து ஒரு வேடிக்கை காட்டுகிற செயல். இதை வச்சு நீங்கள் வேணால் உதயநிதி அவர்கள் ஒரு படம் எடுக்கலாம், வேகமாக கார் ஓட்டி ரேஸ் நடத்துகிற மாதிரி ஒரு படம் எடுத்தால் அந்த படத்தை கூட மக்கள் பார்ப்பாங்க. அதை இங்கே மவுண்ட் ரோட்டில் நடத்தி, அண்ணா சாலையில் நடத்தி, ஓமந்தூரார் பல்கலைக்கழகத்துக்கு போர் நினைவு சின்னம், சட்டமன்றம் இருக்கக்கூடிய பகுதி, ஒரு முக்கியமான இதயம் போன்ற பகுதியில் நடத்துவது கண்டிக்கத்தக்கது. அந்த சாலையை போய் பார்த்தீங்கன்னா ஏதோ சென்ட்ரல் ஜெயிலில் மேலே அந்த இதெல்லாம் வயர் பைப்லாம் போட்டு, அந்த முள் கம்பி வேலி போட்டு, யாருமே மேலே கூட ஏணி வச்சு கூட ஏறி வர முடியாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஒரு மவுண்ட் ரோடு ஏற்படுத்துறீங்க. நாளைக்கு ஒவ்வொருத்தரும் நீங்கள் நாளைக்கு அண்ணா சாலை முழுவதும் நடத்துவீங்களா? பூந்தமல்லி சாலையில் பந்தயம் நடத்துவீங்களா? காமராஜர் சாலையில் பந்தயம் நடத்துவீங்களா? OMR நடத்துவீங்களா? எல்லாத்துலேயுமே நீங்கள் நினைக்கிறத நினைச்ச இடத்துல செய்கிறதுக்கு தான் மக்கள் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாங்களா? இது வருத்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது.